வாரத்தின் புதன்கிழமை செம்மன் துயரலானதுடைய நவநாள் இன்றைய நாள் தாய் திரு அவை தூயே அகஸ்தினாருடைய விழாவை கொண்டாடுகின்றது தாயும் மகனும் தாயினுடைய செபம் மகனை தாங்கி வழிநடத்தியது போல தூயே மோனிக்கம்மாளுடைய செபம் மகன் அகஸ்தினாரை தாங்கியது போல நம்மோருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய அருட்கணியான ஆரோக்கிய அன்னையின் ஜெபம் நம்மை தாங்கி நடத்த உருக்கமாய் சிபிப்போமாக சிறப்பாக செம்மன் தூயி அருளானதுடைய நவநாளில் ஒன்றிணைந்து மன்றாடுவோம் முழந்தால் படியிடுவோம் நாதருக்கு ஆராதனை செலுத்திடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகையிடமிருந்து எங்களை மீட்டரணும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே ஆமேன் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கே புகழுக்குரிய தூய்மை மேகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக നരുണൈക്കീല്ലും ആരാധനയും പുഴും മാണ്ടോലേ ശുപം ஆண்டவருடைய தூதர் தூதுரைத்தார் தூயால் அவர் கருதாங்கினார் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவைற்றியின் கண்ணியாகியேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பெற்றவர் பெற்றவன் உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டி கொள்ளும் ஆமே வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாகி இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனை தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் இறைவா உம் திருமகன் மனிதனானதை வான தூதர் வழியாக வாடுகளினாலும் நாங்கள் உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் உண்டாவதாக தொடகத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் மாலை அர்ப்பணம் ஓ என் என்பம் வேலை துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் கருத்தைக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆவேன் செம்மன் தூய அருளானந்தருடைய நவநாளில் நாம் ஒன்றிணைந்து ஆண்டருடைய திரு சன்னிதானத்தில் ஜபிப்போம் கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க பதில் வார்த்தைகள் உமது பிள்ளைகளுக்காக வேண்டிக் கொள்ளும் உமதை பிள்ளைகளுக்காக வேண்டி செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமதை பிள்ளைகளுக்காக வேண்டி செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமதை பிள்ளைகளுக்காக வேண்டி கொள்ளலாம் செம்மண்ணின் தூயவரான அருளானந்தரே உமதை பிள்ளைகளுக்காக வேண்டி தூய செம்மண் தூயருளானந்தரின் துணை நாடி மன்றாடுகின்றோம் சாட்சியாக அவரது நற்செய்தி பரப்ப தமிழகம் வந்து அயராது உழைத்து எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் தளராது தாங்கி ஓரியூர் மண்ணில் ரத்தம் செந்தி மறித்து இயேசுவோடு என்று மகிமையில் வீட்டிருக்கும் எங்கள் பாதுகாவலரான செம்மன் தூய அருளானந்தரே தூய வாழ்வின் மாதிரிகையே ஏழைகளின் ஆதரவை நம்பிக்கை வாழ்வின் வழிதுணையே உமது வீர விசுவாச வாழ்வை எண்ணி நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம் இதோ உமது பிள்ளைகளாகி நாங்கள் உம்மை போற்றுகின்றோம் உமது வேண்டுதலால் இதுவரை நாங்கள் ஆழ்ந்த விசுவாசத்தையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் உம்மை தேடி வந்துள்ளோம் எங்களுக்காக பரமதந்தையிடம் அன்றாடும் நாங்களும் உம்மை போல் ஈசுவின் சாயலை தாங்கி உயிருள்ள ஆலயங்களாக திகழ இறைவனை அன்றாடும் உம்மை நாடி வந்த எங்களை கைவிடாதையும் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று எங்கள் வாழ்வை ஆசிர்வதையும் ஆமேன் போற்றி புகழ்தல் நம்மை படைத்து பாதுகாத்து வரும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயருளானந்தர் வழியாக நமக்கு செய்துள்ள நன்மைகள் அனைத்திற்காகவும் நன்றி கூறி போற்றி புகழ்வோமாகு உங்களுடைய பதில் வார்த்தைகள் இறைவா உம்மை போற்றுகின்றோம் இறைவா உம்மை போற்றுகின்றோம் எமக்கு நல வாழ்வை தந்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் தொழில் முயற்சிகளை ஆசிர்வதித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் எம் வாழ்வை வளம்பர செய்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் உம்மை தேடி வந்தபோது மன ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உம்மை போற்றுகின்றோம் The cat sat on the மன கவலைகளை நீக்கி ஆறுதல் அளித்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் எம் வேண்டுதல்களை நிறைவேற்றியமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் எம் குடும்பங்கள் விசுவாச ஒளியில் நடக்க செய்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் நோயால் வாடிய போது எம்மை சந்தித்து நலம் அளித்தமைக்காக இறைவா உமை போற்றுகின்றோம் சோதனை வேளையில் மன வலிமை கொடுத்தமைக்காக இறைவா தனிப்பட்ட வாழ்வில் நாம் பெற்றுக்கொண்டு அனைத்து மௌனமாய் மன்றாடுவோமாக நன்றி செலுத்துவோம் இறைவன் இந்த மாலை வேளையில் ஆண்டோருடைய திரு சன்னிதானத்தில் நேரத்தையும் வாய்ப்பையும் கிருபையும் கொடுத்ததற்காய் செம்மன் துயரளானந்தரை போற்றி புகழ்வோம் நல்ல உடல் உள்ள சுகத்தையும் பெளத்தையும் ஆரோக்கியத்தையும் திடனையும் கொடுத்த இறைவனுக்கு செம்மன் தூயிரளானதனுடைய பரிந்துரையை இறைவன் ஏற்றுக்கொண்டதனுடைய பொக்குஷத்திற்காய் நன்றி செலுத்துவோம் குடும்பத்தில் அமைதிக்காக சமாதானத்திற்காக பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலத்திற்காக தொழில் வளர்ச்சிகளுக்காக மண்டாடுகின்ற வேலைகளை இறைவனுடைய அருள் துணை செம்மன் தூயருளானந்தருடைய பரிந்துரையால் கிடைத்திருக்காய் நன்றி செலுத்திடுவோம் அன்பானந்தவர்களே செம்மன் தூயருளானந்தர் நம் வாழ்வுக்கு எடுத்துக்காட்டாகவும் தளராத விசுவாச வாழ்வில் முன்மாதிரியாகவும் இருக்கின்றார் தூயவர்கள் வழியாகல் வளங்களை பொழியும் இறைவன் நம் பாதுகாவலர் செம்மன் தூயருளானந்தரின் தெய்வீக பரிந்துரையினால் நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி ஏராளமான நன்மைகளை பொழிய வேண்டுமென்று நம்பிக்கையோடு விண்ணப்பங்களை மன்றாடுவோமாக உங்களுடைய வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை திருச்சபை வழிநடத்தி வரும் அனைவரையும் ஆசிர்வதித்து இறையாட்சி வளர செம்மன் தூய அருளானந்தரை போன்று ஆரோப்புடன் உழைத்து நற்செய்தியின் தூதுர்களாக திகழ வழி நடத்த வேண்டுமென்று வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோ செம்மன் தூய அருளானே எங்களின் நாட்டையும் சமுதாயத்தையும் வழிநடத்தும் தலைவர்களையும் ஆசிர்வதியும் இவர்கள் மக்களின் முன்னேற்றத்திற்கும் ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிகாணும் திட்டங்களை வகுத்து அவர்களை நிறைவேற்ற வழிநடத்த வேண்டும் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் எம் குடும்பங்களை உம் பாதம் அர்ப்பணிக்கின்றோம் பெற்றோர் தங்கள் பொறுப்பை உணர்ந்து பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாய் திகழவும் இளைஞர்கள் உம் அருள் துணையோடு எதிர்கால வாழ்வை தேர்ந்து கொள்ளவும் சிறுவர் சிறுமியர் ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து புனிதத்தில் வளரவும் வரங்களை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று செம்மன் தூய துறை தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய் வேண்டுதலால் ஆண்டவரை எங்களின் மன்றாட்டை பக்தர்களை அனைவரையும் உமது கரங்களில் அர்ப்பணித்து மன்றாடுகிறோம் நிலத்தை நம்பி வேலை செய்யும் விவசாயிகளுக்கு போதுமான விளைச்சலையும் குழந்தையற்றபவர்களுக்கு குழந்தை வர்த்தையும் நம்பிக்கையற்றவர்களுக்கு நம்பிக்கையையும் வறுமையில் வாழ்பவர்களுக்கு வளமையையும் வியாபாரம் செய்வோருக்கு நல்ல வருவாயையும் பெற வழிகாட்ட தூய செம்மன் தூய அருளானந்திரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்திர வேண்டுதலால் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் உடல் மனநோயால் வருந்தும் அனைவருக்காகவும் மன்றாடுகிறோம் அவர்கள் அனைவர் மீதும் உங்கள் கர்ணையை பொழிந்து நோய்களை நீக்கி வாழ்வில் நலம் பெற வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் இறைவா உம்மை மன்றாடுகிறோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டறலும் இந்நவநாளில் பங்கு பெறும் அனைவருக்காக மன்றாடுகிறோம் அனைவரையும் அன்போடு அரவணைத்து அவர்கள் மன்றாட்டுகளை நிறைவேற்றி வளமான வாழ்வை அருள வேண்டும் என்று செம்மன் தூய அருளானந்தர் வேண்டுதலால் இறைவா உண்மை வேண்டுதலால் ஆண்டவரே எங்களின் மன்றாட்டை கேட்டருளும் நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களை ஆண்டருடைய துருப்பாதத்திலே அர்ப்பணிப்போம் நம்முடைய மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணங்களையும் ஒவ்வொரு விருப்பங்களையும் சிவ கருத்துகளையும் செம்மன் தெய்வீக பரிந்துரையில் அர்ப்பணிப்போமாக விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதின போற்ற பருக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தரலாம் ஆமேன் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேர் பெற்றபடுகிறே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேறு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவியிலார் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் எங்கள் அன்பு தந்தையே எம் மண்ணில் நற்செய்தியை போதித்து கத்தோலிக்க தாய் திரு அவையை வளர்க்க செம்மன் துயரலானந்தருக்கு ஆற்றல் தந்தீரே அவர் வழியாக நாங்கள் கேட்கும் இம்மன்றாட்டுக்களை கனிவோடு செவிசாயத்தல் வேண்டுமென்று செம்மன் துயரலானந்தரின் வேண்டுதலால் எங்கள் ஆண்டவர் ஆயதேசு கிறிஸ்து வழியாக குமிரி மன்றாடுகின்றோம் நோயாளிகளை ஜபம் விழந்தால் படியிடுவோம் உதவி உண்டு படைத்தவர் அவரே ஆண்டவராக உங்களோடு இருப்பாராக உம் ஆன்மாவோடு இருப்பாராக இங்கு கூடியுள்ள எல்லா நோயாளிகளையும் ஆசிர்வதிக்கும்படியாக மன்றாடுவோமாக ஆண்டவரே உடல் நோயால் வரஞ்சு உமது ஊழியரை பாரு நீர் உண்டாக்கிய ஆன்மாக்களுக்கு ஆறுதல் தாரும் நாங்கள் துன்பங்களினால் தூய்மை அடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள்வீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்னாடுகின்றோம் ஆமே இறையாசிர் வேண்டி மன்றாடுவோமாக இரக்கம் மிகுந்த ஆண்டவரே நீர் இப்போ உலகில் வாழ்ந்த போது சென்ற இடமெல்லாம் நன்மைகளை செய்து எத்தனையோ நோயாளிகளுக்கு அற்புதமாக நற்சுகம் அளித்தீரு உடல் மன நோயால் வருந்தும் எம்மை கண்ணோக்கி அருளோம் உமது இரக்கத்தின் செயல்களை நாங்களும் அறிய செய்தோம் செம்மன் தூய அருளானந்தரின் வேண்டுதலாலும் அவருடைய பரிந்துரையினாலும் கிறிஸ்துவே உமது தெய்வீக ஆசிரியரை உமது பிள்ளைகளாக இவர்கள் மீது பொழிவீராக உமது சமாதானமும் இரக்கமும் இவர்களது இல்லங்களில் இடம்பெறுவனவாக உமது சமாதானத்தின் தூதர்கள் இவர்களோடு இருப்பார்களாக தீமைகள் எல்லாம் இவர்களை விட்டு நீங்குவனவாக ஆண்டவரே உமது திருப்பயிரின் மகிமை இவர்களிடம் விளங்க செய்யும் இவர்கள் வாழ்வையும் தொழிலையும் ஆசிர்வதையும் நீரே தூயவர் நீரே இரக்கமுள்ளவர் தந்தையோடும் தூய ஆவியாரோடும் என்றென்றும் வாழ்ந்து காட்சி செய்கின்றவர் நீரே ஆமையும் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக உம் ஆன்மாவோடும் இருப்பாராக நற்செய்திக்கு சான்று பகர்ந்து உயிர் துறந்து ஒப்பற்ற சாட்சியான செம்மன் தூயரானந்தரின் தெய்வீக வருந்துரையினால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவிலும் உங்களை காப்பாற்ற உங்களுக்கு கொள்ளும் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களுக்கு காவலாய் இருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நிறைவாக தொட்டு குணப்படுத்தி ஆசிர்வதிப்பாராக ஆமே கரங்களை உயர்த்தி பாடுவோம் வாழ்க வாழ்க அருளா நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செம்மன் துயரலானதற்கு பண்ணி சேர்த்து பாடுவோம் திருப்பழியை துவங்குவோம் என் நீ தந்தாய் புனிதரே என் நீ ஆனால் தலைவரே என் நீ தந்தாய் புனிதரே என் நீ பாடுவோம் புகழ்வோம் என்றுமே பாடுவோம் புகழ்வோம் என்றுமே பாலை வண்ணத்தில் ஒரு கூகுடல் பரமன் முன்னணி